2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். இந்த கிரக சேர்க்கை இருக்கிறப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும்?
சூரியன் கேதுன்றது என்னன்னா, நம்ம கெட்டதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கெட்டது கெட்டது, நல்லதுன்னு எடுத்தா நல்லது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்பா கூட பயணிக்க முடியாம இந்த பையன் வந்து தனித்துவமா உருவாகுவான். அப்போ கூட ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நம்ம கையை பிடிச்சி குழந்தைய கூட்டு போனா அந்த குழந்தையோட வளர்ச்சி எங்கேயாவது நல்லா இருக்குமா?
கேது கூட சந்திரன் சேர்ந்தா என்ன மாதிரியான பலாபலன்களை ஜாதகருக்கு கொடுக்கும்?
கேது அப்படிங்கிறது ஒரு தடையை கொடுக்கக்கூடிய கிரகம், விரக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம்னு பார்க்குறோம். அதுலேயே வந்து சந்திரன்றது நம்மளுடைய தாய் ஸ்தானம், அதாவது அம்மா அப்படிங்கிறது நம்மளுடைய மனம் சம்மந்தப்பட்ட விஷயம். இது ரெண்டுத்தையும் குறிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன்.
கேது செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிறது கூட கேது சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெண் ஜாதகத்துல பார்க்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பா கணவனால தொல்லை இருக்கு, அந்த கணவன் கூட வாழ்றதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா கேதுங்கிறது ஞானக்காரகன். இப்ப இவங்க என்ன ஆயிடும்னா, அந்த வாழ்க்கையின் மீது விரக்தி இருக்கும், கணவருக்கு மேல வந்து ஒரு பெருசா ஒரு ஈடுபாடு இருக்காது, ஒரு மாதிரி தள்ளி நிற்க சொல்லும். சனி கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்குலாம் வந்துட்டு ஏதாவது சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் காசு வாங்கினாங்கன்னா அந்த காசு திருப்பி கொடுக்கவே முடியாது. நிறைய கடனாளி ஆகிறதும் இவங்க தான். அந்த சொந்தக்காரங்க கிட்ட இவங்க ஒரு மாதிரி அவமானப்பட்டு நிற்பாங்கல்ல, அதெல்லாமே இந்த சனிக்கேது பண்ணும். பொதுவாக வந்து சனிக்கேது இருக்கவங்க போய் யார்கிட்டையும் அடுத்த ஆள்கிட்ட கூட வாங்கிடலாம், பட் சொந்தக்காரங்கிட்ட போய் கடன் வாங்கினாங்க அப்படின்னா.
கேது பகவான் கூட புதன் பகவான் சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை இருக்கிற ஜாதகர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும்?
புதன் அப்படின்னாலே வந்துட்டு அறிவுக்காரகன்னு பேரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூர்மையான அறிவாற்றல் இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. ஆனா ஏன்டா நீ இவ்வளோ திறமை இருந்தும் ஏன் இப்படி இருக்க நம்ம சில பேரை கேட்போம் பார்த்தீங்களா. நல்லா இருப்பாங்க, ரொம்ப டேலண்டா இருப்பாங்க, அவங்களுடைய விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம யோசிக்க முடியாத விஷயங்கள் செய்வாங்க. ஆனா
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Kadhal Jothidar Eshwari இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டு நிறைய ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
இப்போ வந்து கேது அப்படிங்கிறவரை வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க. அதே நேரத்துல கேது அப்படிங்கிறவர் ஞானகாரகன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கேதுவோட ஒவ்வொரு கிரகங்களும் சேரும் போது என்ன மாதிரியான பலாபலன்களை வந்து ஒரு ஜாதகருக்கு கொடுக்க போகுது அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். இந்த கிரக சேர்க்கை இருக்கிறப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும்?
கேது அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேம், ரொம்ப வந்துட்டு என்னன்னா விரக்தின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்துட்டு ராகு அப்படிங்கிறது போகக்காரகன், கேதுங்கிறது ஞானக்காரகன்னு பேரு. ஞானம் அப்படின்னால என்னன்னா நமக்கு வந்து எதன் மீதும் பெருசா வந்து பற்று நிலை இல்லாம போயிடுறது. இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கோ அதனுடைய தன்மையில வந்துட்டு பெருசா விருப்பத்தை ஏற்படுத்த கொடுக்கவே கொடுக்காது. இப்போ வந்து ஒரு சூரியன் கேதோட இங்க ஃபர்ஸ்ட் கேட்ட மாதிரி சூரியன் கேது எடுத்துட்டோம் அப்படின்னா சூரியன்றது அப்பா ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய விஷயம். அந்த அப்பா அந்த மகன் சம்மந்தப்பட்ட உறவு. அப்ப அந்த உறவுல வந்துட்டு பெருசா வந்து ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சிலருக்கு அப்பா இல்லாம போயிடறாங்க, சில பேருக்கு அந்த அப்பா கூட பயணிக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கு. ஏதோ ரூபத்துல வந்துட்டு இவங்க வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சு போயிடுறது, அப்பா கூட பயணிக்க முடியாம ஒரு சூழ்நிலைகள். அது மாதிரி பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கிற தடைகள் இருக்கு. இவங்களுக்கு நிறைய இந்த உடல் உபாதைகள் அப்படின்னு எடுக்கும்போது இந்த பல்லு, தாடை, முதுகுத்தண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இந்த பார்க்குறோம் இல்லைங்களா. உடம்பு முடியாம போயிடுது, சர்ஜரி நடக்கிறது, அடிப்படுறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் கேதோட கொஞ்சம் தொடர்பா இருக்கும். அதுவும் அவங்களோட பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப வந்துட்டு ஒரு தடங்கள் தலையிடுதல் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை அனுபவிக்க விடாம தடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் கேது. அதுவும் பெரியப்பா, அவங்களுடைய அப்பா வழி சொந்தங்கள் எல்லாத்தையுமே குறிக்கும். சப்போஸ் நம்ம கேட்போம், என்னங்க இப்போ இவங்களுடைய இதுல ஜாதகத்துல வந்துட்டு கோச்சார கிரகம் சரியில்லாம தூண்டுது, கேது வந்து கனெக்ட் ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு, எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டா, இப்போ யாராவது உங்க வீட்டுல முக்கியமான ஒரு இறப்பு ஏதாவது நடந்ததா அப்படின்னு கேட்டா, மேம் போன வாரம் தான் என்னோட பெரியப்பா இருந்தாங்க அப்படின்னு சில பேர் சொல்றதெல்லாம் பார்க்கும். அப்போ இந்த மாதிரி உறவுகள்ல இழப்புகளை கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா அது பெரியப்பா வழி உறவா இருக்கலாம், அதாவது அப்பா சம்மந்தப்பட்ட உறவுகள், மாமன் சம்மந்தப்பட்ட தாய். இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா அவரோட மாமனாருமே இதோட கனெக்ட் ஆவார். ஸோ அந்த மாதிரி உறவுகளை வந்துட்டு இது கூட பயணிக்க விடாது. ஒண்ணு சில பேர் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில கொடுத்துரும்.
சூரியன் கேது இந்த சேர்க்கை வந்து எப்பவுமே பிரச்சனை தானா, அல்லது அது இருக்கிற இடங்களை பொறுத்து ஏதாவது நல்ல பலாபலன்களையும் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மேம் இப்போ வந்துட்டு சூரியன் கேதுன்றது என்னன்னா, நம்ம கெட்டதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கெட்டது கெட்ட, நல்லதுன்னு எடுத்தா நல்லது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்பா கூட பயணிக்க முடியாம இந்த பையன் வந்து தனித்துவமா உருவாகுவான். அப்போ கூடயே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நம்ம கையை பிடிச்சி குழந்தைய கூட்டு போனா அந்த குழந்தையோட வளர்ச்சி எங்கேயாவது நல்லா இருக்குமா? இப்போ அது தனித்து விடப்படும் போது என்னன்னா, ஒரு ஆளுமை பண்பு, அத்தனை ஒரு குடும்பத்தை வழி நடத்தணுமா, ஒரு எப்படி நம்ம நடந்துக்கணுங்கிற அத்தனை ஆளுமை பண்பை எப்போ கத்துப்பாரு அப்படின்னா, அவங்க அப்பா விட்டு தூரமா இருக்கும்போது தான் தூரமா பயணிக்கும் போது அவருக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது ஒரு ப்ளஸ். இன்னொன்று, சுயம் அடையாளம் அப்படிங்கிறத அவங்க உருவாக்குறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் எடுப்பாங்க. சின்ன வயசுலேயே வந்துட்டு ரொம்ப பொறுப்பான பிள்ளைங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூரியன் கேது இருக்கும் அவங்களோட ஜாதகத்துல. ரொம்ப ஒரு என்ன எவ்வளோ பார்க்க விட்டோம்னு பையனா இப்போதான் பார்த்தோம், சும்மா ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தோம், அவனும் அவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கான், அவ்வளோ ஒரு பெரிய நிலையில இருக்கான், நம்ம பார்க்கணும் ஆச்சரியப்படுவோம் இல்லையா? ஒரு உயர்ந்த பதவி அடையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
அதாவது இந்த கேது கூட சூரியன் சேர்ந்தா என்ன மாதிரியான பலாபலன்கள் எல்லாம் ஒரு ஜாதகருக்கு கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து நம்ம கேது கூட சந்திரன் சேர்ந்தா என்ன மாதிரியான பலாபலன்களை ஜாதகருக்கு கொடுக்கும்?
கேது அப்படிங்கிறது ஒரு தடை கொடுக்கக்கூடிய கிரகம், விரக்தி கொடுக்கக்கூடிய கிரகம்னு பார்க்குறோம். அதுலேயே வந்து சந்திரன்றது நம்மளுடைய தாய் ஸ்தானம், அதாவது அம்மா அப்படிங்கிறது நம்மளுடைய மனம் சம்மந்தப்பட்ட விஷயம். இது ரெண்டுத்தையும் குறிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன். இந்த சந்திரன் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு பையனோட ஜாதகத்திலேயோ ஒரு பெண்ணோட ஜாதகத்திலேயோ சந்திரன் கேது இருக்கும்போது என்ன பண்றது அப்படின்னா, அவங்க அம்மா கூட வந்துட்டு அம்மா பார்க்கும்போது ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க.
என்னதுடா வாழ்க்கை, இதெல்லாம் நான் வாழ்றதுக்கு சும்மா இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விரக்தி நிலைக்கு போயிடுவாங்க. அம்மா வந்து ரொம்ப பேர்டன் வாங்கி வாங்கி கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களை வளர்த்துருக்கக்கூடிய நிலை இருக்கும். இவங்களுக்குமே வந்துட்டு எந்த ஒரு நிலையுமே ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியாம தடுமாறிட்டே இருப்பாங்க. குழப்பம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து தடுமாற்றத்தை கொடுக்கும். அடிக்கடி வேலையில அலைச்சல், பயணம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை கொடுக்குறது அந்த கேது. கேது நல்லது மட்டுமே பண்ணுமா, கெட்டது மட்டுமே பண்ணுமா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுத்தையுமே சேர்ந்து செய்யும். நம்மளுடைய கெட்டதா பார்க்கக்கூடிய விஷயம் அது நல்லதான ஒரு நமக்கான ஒரு நல்லதை கொடுக்கும். இப்போ ஒரு லோன்லி ஃபீல்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய அனுபவிக்கிறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்திரன் கேது இருக்கவங்கனால ரொம்ப லோன்லியா இருப்பாங்க. அவங்களால வந்துட்டு ஒரு மனசளவுல நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளே இருக்காது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த தனிமையா இருக்கும்போது தான் நிறைய டேரக்டர்லாம் பாருங்க, நிறைய விஷயங்களை வந்துட்டு கதைகள் பத்தின விஷயங்கள், சிந்தனைகளே நிச்சயமா அதுவே தான் உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவ்.
கிரியேட்டிவிட்டி வந்துருமா?
அதை எப்படி யூஸ் பண்றாங்கன்னு பொறுத்து இருக்கு. சப்போஸ் ஒரு சில மனசை உடஞ்சு விட்டாங்கன்னா, ஏதோ ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாம அந்த மனம் உடஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரீம் போறவங்களும் அவங்க தான். ரொம்ப கிரியேட்டிவ் ஸ்கில்லாக நிறைய விஷயங்களை உலகத்தை எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜி எடுத்துக்கிறோமே, ஏஐ இருக்கும், இந்த மாதிரிலாம் நம்மளும் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கிரியேட்டிவாக கண்டுபிடிக்கிறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க.
அதாவது கேது இதே போல சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு எவ்வளோ ஒரு மைனஸா இருந்தாலும் அதுக்குள்ள வந்து உலகத்துக்கே அடங்காத ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸும் இருக்கு, கிரியேட்டிவ்னஸும் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க.
கிரியேட்டிவும் இருக்கு. அதே மாதிரி வீடு கட்டுறது வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். ஆனா கட்டணுன்றது மிகப்பெரிய கனவா இருக்கும். அது கட்டி முடிக்கிறதுல வந்து நிறைய தடைகள் வரும். ஆனா ஒரு நாள் அதை கட்டி முடிச்சிடுவேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க.
அடுத்து வந்து கேது செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இருக்கிறதுலே முக்கியமான விஷயம் நம்மளோட டாபிக் தான். கேது செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல முக்கியமான கிரகமா பார்க்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் தான் நம்மளுடைய ஆணுக்கு பார்ப்போம். அப்ப இந்த செவ்வாய் அப்படிங்கிறது கூட கேது சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்துல பார்க்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பா கணவனால தொல்லை இருக்கு, அந்த கணவன் கூட வாழ்றதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா கேதுங்கிறது ஞானக்காரகன். இப்ப இவங்க என்ன ஆயிடும்னா அந்த வாழ்க்கையின் மீது விரக்தி இருக்கும். கணவருக்கு மேல வந்து ஒரு பெருசா ஒரு ஈடுபாடு இருக்காது, ஒரு மாதிரி தள்ளி நிற்க சொல்லும். கேதுன்றது வந்துட்டு செவ்வாய் கேது இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு உறவு நிலைன்றது இல்லாம போறது. சப்போஸ் இப்போ ஒரு அந்த பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் கேது இருந்து அந்த பையனோட ஜாதகத்துல sukran kethu இருந்தா பிரச்சனை இல்லை, நீயும் சாமியை நல்லா கும்பிடுப்பா, நானும் சாமியை நல்லா கும்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஆயிடும். இந்த பையன் வந்துட்டு எதிர்பார்ப்போட பையனா வந்துட்டு அந்த பையன் ஜாதகத்துல சுக்கிரன் பிரச்சனை இல்லாம கேது இல்லாம ராகுவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் செட்டே ஆகாது. நீங்க வந்து இங்க ஆன்மீக நாட்டம் நிறைய இருக்கும். எப்பயுமே வந்துட்டு கடவுள் பக்தி, உத்ராட்சம் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு இந்த செவ்வாய் கேது. அது வந்து எங்க அதே மாதிரியான ஜாதக அமைப்புள்ள ஒருத்தர் கிடைச்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை பிரச்சனை இருக்காது, இல்லைன்னா பிரச்சனை வரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த செவ்வாய் கேது இருக்கும்போது அவங்களுக்கு குழந்தை பிறப்புல சிக்கல் இருக்கும். ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஆண்மைத்தன்மை குறைபாடு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ரத்தத்தினுடைய பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் கேது. அதனால கூட சில பேர் வந்துட்டு அந்த செவ்வாய் கேது இருக்கிறது எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. நிறைய இந்த லவ் மேரேஜ்குள்ள போற முக்கால்வாசி பேர் பாருங்க, இந்த செவ்வாய் கேது இருக்கவங்க, sukran kethu இருக்கவங்க தான் அந்த லவ் மேரேஜ் அந்த இது எக்ஸ்ட்ரீமா போவாங்க. எக்ஸ்ட்ரீமான ஆன்மீக நாட்டம் இருக்கவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. ரெண்டு விதமான குணாதிசயங்களும் உங்களுக்குள்ள இருக்கும்.
இப்போ செவ்வாய் கேது இருக்கிறவங்களுக்கான பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா என்ன இருக்கும்?
எப்பவுமே இயங்கிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் உட்கார வைக்கவே முடியாது, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஓடுவாங்க. அவங்களுடைய எண்ணம் செயல் அப்படிங்கிறது மட்டும்தாங்க. அவங்க நினைச்சிட்டாங்கன்னா எதுனாலும் முடிச்சிருவாங்க. அதே சமயத்துல போனா போதுப்பா அப்படின்ற மாதிரி விரக்திக்கு போனாங்கன்னா பிரச்சனைக்கு ஆளாகிறவங்களும் இவங்கள தான். இவங்கெல்லாம் வந்து நம்ம சொல்றது என்னன்னா, ஆணா இருக்கும் பட்சத்தில் நிறைய கடன் வாங்குறது, ஃப்ரெண்ட்ஸ்களுக்காக உயிரவே கொடுப்பாங்க, நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி புலம்புறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் மட்டும் அவங்க கவனமா இருக்கணும் செவ்வாய்க்கு எதிர்க்கவங்களை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயம் அவங்க எதுல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்து வந்து கேது பகவான் கூட புதன் பகவான் சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை இருக்கிற ஜாதகர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும்?
நிச்சயமா மேம். புதன் அப்படின்னாலே வந்துட்டு அறிவுக்காரகன்னு பேரு. புதன் அன்புக்கும் சேர்த்து அதுவே கொடுக்கலாம். இது காதலை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூர்மையான அறிவாற்றல் இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. ஆனா ஏன்டா நீ இவ்வளோ திறமை இருந்தும் ஏன் இப்படி இருக்க நம்ம சில பேரை கேட்போம் பார்த்தீங்களா. நல்லா இருப்பாங்க, ரொம்ப டேலண்டா இருப்பாங்க, அவங்களுடைய விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம யோசிக்க முடியாத விஷயங்கள் செய்வாங்க. ஆனா எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஒரு ப்ரொசீட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அதுக்கான ஒரு க்ரோத் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. போது அப்படின்ற மாதிரி விரக்தியா இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் கேது இருக்கும். இந்த புதன் கேது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட நாலேஜை வந்து வெளிப்படுத்த விடாது, ஒரு லாக் போட்டு மூடி விட்ட மாதிரி ஆயிடும். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், அவங்களே யூட்டிலைஸ் பண்ணி வெளில எடுத்துட்டு வந்தால் தான் உண்டு. சில பேருக்கு பார்த்தோம்னா படிக்கும்போது ஸ்கூல் டேஸ்லேயே வந்துட்டு படிப்பு தடைப்படும். அப்போ அந்த படிப்பு தடைப்படணும் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த புதன் கேது. ஸோ அப்போ உங்களுக்கு அந்த படிப்பு தடைப்பட போகும்போது போத மாதிரி இருக்குன்னா இவங்க ஒரு ஒரு சில பேருக்கு வந்து படித்தோடனே மைண்டில் ஏறும் இல்லையா, இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அகைன் அகைன் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2-3 வாட்டியாவது படித்தாதான் மைண்டில் ஏறும். ஸோ அந்த மாதிரியான ஒரு படிப்புகள் தடைப்படுறது. சப்போஸ் இல்லை பொருளாதாரமாக வந்துட்டு அப்பாவுக்கு ஏதாவது வேலை பிரச்சனை அப்படின்னா கூட இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு தடைப்படும். புதன் கேது இருந்தால் கண்டிப்பாக படிப்பு அப்படிங்கிறது தடைப்படும். ஸோ அதை கவனிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இன்னொன்று வந்து நிலம் தொடர்பான விஷயங்கள். கண்டிப்பாக இவங்கெல்லாம் லேண்டு வாங்காமல் இருக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த லேண்டில் ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கும். ஸோ அது என்னன்ற மாதிரி இன்னொரு பிரச்சனை இருக்கும்.
ஸோ இவங்க லேண்டு வாங்கும்போது கொஞ்சம் கவனமாவே வாங்கணும்.
நிச்சயமாக டாக்குமெண்டேஷனில் வந்துட்டு தவறான பதிவுகள் இந்த மாதிரி வில்லங்கம் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று இருக்கும். அப்போ கவர்மெண்ட் வரைக்கும் உங்க போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். இதே வந்துட்டு புதன் கேது நம்ம லவர்ஸ் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். புதன் கேது இருந்தால் அந்த என்னதான் இவர் டெடிக்கேட்டடாக லவ் பண்ணுறேன்ற பேரில் அன்பு கொடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த பிள்ளை என்னை திருப்தியே படுத்த முடியலங்க, என்ன பண்ணாலும் நிறைவு பண்ணவே முடியல, என்னதான் நினைக்கிறானே எனக்கு புரிஞ்சுக்க முடியலன்னு சில பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே போயிட்டு இருந்த லவ் திடீர்னு சடான லவ் பிரேக்கப் ஆகும். அந்த மாதிரியான கிரக சேர்க்கைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த புதன் கேது இருந்தால் அந்த லவ்வையும் ஸ்டாப் பண்ணும். நிறைய விஷயங்களை ஸ்டாப் பண்ணுறது, அது மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். எவ்வளோதான் நம்ம பண்ணாலும் அதில் நமக்கு ஒன்றுமே கிடைக்கலங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், போப்பா சாமி நம்ம எதுக்குமே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிலைக்கு தள்ளுறோம் இல்லையா. அந்த எல்லாமே கேது ஒரு எக்ஸ்ட்ரீமாக துணிச்சலையும் கொடுக்கும், அப்புறம் வேணான்ற அந்த எக்ஸ்ட்ரீமாக தூக்கி போட வைக்கிற குணத்தையும் கொடுக்கும்.
இப்போ வந்து குரு பகவானும் கேது பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்கன்னா இந்த கிரக சேர்க்கை இருக்கிற ஜாதகர்கள் எப்படியான பலாபலன்களை அனுபவிப்பாங்க?
குரு அப்படின்னாலே நம்ம தான், வேற யாரும் கிடையாது. ஒரு ஜாதகத்துல பார்க்கக்கூடிய முக்கியமான நபர் யாருன்னா அந்த ஜாதகர் தான் குரு.
அந்த குரு கேது சேரும்போது என்ன ஆகும்னா, நிறைய குருமார்கள்லாம் பார்க்குறோம்ல, இன்னைக்கு இருக்கிற சித்த பெருமாக்கள்லாம் எவ்வளோ பேர் பார்க்குறோம். அவங்களுக்குலாம் அந்த குரு கேது இருக்கிறதுனால தான் அவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் துறந்துட்டு போயிட்டு ஒரு தியான நிலையில தன்னைத்தானே வந்து தனிமைப்படுத்தி அந்த நிலைக்கு போறவங்களுக்கும் அந்த குரு கேது தான் வேணும். சேம் அதுலேயே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான வந்துட்டு வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணணுமா, அந்த அளவுக்கு பேரை கெடுத்து விடணுமா, நம்ம அம்மா அப்பா பேர் சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னாலும் இதுக்கும் குரு கேது தான் காரணம். அந்த எக்ஸ்ட்ரீமான ரெண்டு விஷயத்தையுமே கொடுக்கும். ஞான மார்க்கத்துல போறவங்களுக்குமே விரக்தி இந்த மாதிரியான நிலைகள் கொடுக்கறதும் குரு கேது தான். தன்னோட வாழ்க்கையில எனக்கு இதுல இன்னுமே என்னை நான் எங்க தேடுறேன், எனக்கு எதுலையுமே நிறைவு இல்லை, இன்னும் வேணும், ஏதாவது நிறைவா நான் பண்ணிட்டு போகணும், இங்க இருக்கிறத வந்து ஒரு நிறைவு பண்ணிட்டு போறேன், எனக்கு வந்து எக்ஸ்ட்ரீமான ஆசைகள் இருக்கா, அபிலாசைகள் இருக்கா அப்படிங்கிறத பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த குருகேது தான். இந்த குருகேது எக்ஸ்ட்ரீமான ஞான மார்க்கம்னு சொன்னேன் இல்லையா, அவங்கெல்லாம் பாருங்களேன் குடும்பம்ல இருந்து எல்லாத்தையும் துறந்துட்டு போய் உட்காந்துருப்பாங்க. இவங்க வந்து இன்னும் தேடல்ல இருப்பாங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் கொடுக்குற ஒரே ஆளு இதுதான். இன்னொன்று விஷயம் என்னன்னா மேம், இந்த குருகேது தான் சாமியார போறதுக்கும் வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிலுக்கு போய் தப்பான ஒரு வழியில போயிட்டு ஜெயிலுக்கு போற அளவுக்கான ஒரு கிரகமுமே இந்த குருகேது தான்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லையும் குரு கேது அப்படிங்கிறது
ஆமா, இந்த கேது அப்படிங்கிறது சிறைப்படக்கூடிய தன்மையும் கொடுக்கும். இதுவுமே சிறைப்படுறது தானே, தன்னைத்தானே வந்துட்டு ஒரு கட்டுக்குள்ள வச்சு அதை சிறைப்பட்டுக்கிறாங்க. ஞான மார்க்கத்துல இருக்கக்கூடிய நம்ம ஆன்மீக குருமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே வந்துட்டு ஒரு கட்டுக்குள்ள வச்சு சிறைப்படுத்திக்கிறது. இது சிறை அப்படிங்கிறது தவறு செஞ்சு போய் மாட்டுறதுமே இந்த சிறை தான். அப்போ இந்த குரு கேதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம், ரொம்ப கவனமா இருக்கணும்னு தான் சொல்லுவோம். அதாவது ஒரு ஜாதகத்துல 1, 5, 9 அதாவது திரிகோணத்துல இணைவா இருக்கும் பட்சத்துல இந்த கேது குருவுல இருந்து கேது இருந்துச்சுன்னா நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இவங்களாம் தான் ஒரு எதா இருந்தாலும் துணிச்சலா செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் அதுல என்ன இருக்குன்றதை அப்புறமா யோசிப்பாங்க. பட் அதை இது எனக்கு அசிங்கம் கேவலம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எக்ஸ்ட்ரீமா செஞ்சிருவாங்க, எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க.
சொல்லும் போதே கொஞ்சம் பதட்டமும் பயங்கரமாவும் தான் இருக்கு. அடுத்தது வந்து இந்த கேது பகவானோட சுக்கிரன் சேர்ந்தா என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும்?
sukran kethu அப்படிங்கிறது ஒரு ஆண் ஜாதகத்துல முக்கியமான விஷயம். sukran kethu sukran kethu இருந்தா என்ன பண்ணணும்னா அந்த மனைவி கூட வாழ்றதுல மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த sukran kethu. சுக்கிரன்றது பொருளாதாரத்தை தடை செய்யும், சுக்கிரன்றது பணம். இந்த கேது அப்படிங்கிறது ஒரு விரக்தி. எப்பயுமே நான் பொருளாதாரத்தை தேடி தேடி ஓடி எனக்கு போதும்னு ஆயிடுச்சு, அப்போ எனக்கு அது மேல ஒரு நாட்டம் இல்லாம போடுது. எதன் மீதையும் நாட்டம் இல்லாத கொண்டு போகும்போது இந்த பெண் மேலேயும் நாட்டம் இருக்காது. சப்போஸ் வீட்டுல மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளை மேலேயும் நாட்டம் இருக்காது. அதே மாதிரி வந்து பணம் சார்ந்த விஷயத்திலும் பெருசா நாட்டம் இருக்காது. என்னத்தை சம்பாரிச்சு என்ன பண்ணி போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. சப்போஸ் இந்த பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் கேது இல்லாம சுக்கிரன் ராகு இருந்துச்சுன்னா கண்டிப்பா லைஃப் ஸ்பாயில். அந்த பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் கேது இருந்து இந்த பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் கேது இருந்தா லைஃப் நல்லா போயிடும். அதுவும் லவ் மேரேஜா இருந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீமா சந்தோஷத்தையும் அனுபவிப்பாங்க. ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீமா போய் சாமி கும்பிடுறது, நான் எனக்கு போதுங்க, நம்ம லைஃப் நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம பிள்ளைங்களுக்காக வாழலாம் அப்படின்ற மாதிரி ஞான தேடல நிறைய போறவங்களும் இவங்க தான். அப்ப இந்த மாதிரி இருந்தா பிரச்சனை அவ்வளவு பெருசா வர்றதில்ல. சப்போஸ் ஆப்போசிட்டா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ரெண்டாவது லைஃப் இருக்குன்றதை உறுதி பண்ணிக்கலாம்.
அவங்களுக்கு அந்த மீதான ஒரு தேடல் ஆசாபாசங்களுக்குள்ள போறதுனால அந்த பொண்ணு வந்து இவங்களை விட்டுட்டு போறதுக்கான சூழ்நிலை அமையும்.
இப்போ வந்து நீங்க அதாவது சுக்கிரனோட கேது இணைவு அப்படிங்கிறது ஆண்களுக்கு தான் சொல்லியிருக்கீங்க. இதே வந்து பெண் ஜாதகத்துல இருந்ததுன்னா என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும்?
பெண் தோழிகள்னால தொல்லைகள் அனுபவிக்கிறது, இல்லைன்னா பணத்தின் மீதான விஷயத்துல யாருக்காவது கொடுத்து ஏமாந்துடுறது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க அந்த சுக்கிரன் கேது இருக்கு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி நடக்கும்.
இப்போ வந்து இந்த கேது அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து நமக்கு மறைவு ஸ்தானங்கள்ல போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னும் போது இந்த இணைவுகள் பாதிப்பை கொடுக்குமா?
நிச்சயமா மேம், மறைவு ஸ்தலங்கள் இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு கொடுக்க தான் செய்யுது. எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ அதனுடைய அத்தனை தன்மையும் அது கொடுக்கறதுல வந்து சில பேருக்கு கொடுத்து கெடுக்கும், சில பேருக்கு அதை ஏங்க வச்சே கெடுக்கும். இப்ப ராகு என்ன பண்ணும்னா அலட்சியப்படுத்தும். ஒரு விஷயம் கையில இருந்தாலும் நம்ம அம்மா தானே பாத்துக்கலான்றோம். இந்த கேது வந்து ஏங்க வைக்கும். இப்ப இவங்களுக்குலாம் என்னன்னா அந்த கேது எது கூடலாம் இருக்கும், நான் படிச்சு பெரிய பட்டம் வாங்கணுன்றது கனவுங்க. மறைவு ஸ்தானம் சொன்னதுனால சொல்றேன் நான். இப்ப புதன், அதாவது 6ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு மறைவு ஸ்தானமா வரும். அப்போ புதன் தான் அங்க அதிபதியா வராரு. எனக்கு பெரிய பட்டம் வாங்கணும், படிச்சு பெரிய ஆளாகணும்னு ஆசை, அதுக்கான தேவையான பணம் இல்லைங்க, ஒரு கோர்ஸ்க்கு ஃபீஸ் கட்டணும்னு நினைக்கிறேன், அது கூட கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா இது ஒரு ஏக்கமாவே வச்சிருக்கும். ஏன்னா அங்க சுக்கிரன் நீச்சம், புதன் வந்துட்டு உங்களுக்கு ஆட்சி அதிபதியா இருக்காரு. ஸோ அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப அந்த படிப்புக்காக ஆசைக்காக பணப்பற்றாக்குறையினால ஏக்கத்தை கொடுத்துருக்கும். அப்போ அது சார்ந்த விஷயத்துல சேர்ந்தே செய்யும்.
ஆனா ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு. அதே போல இப்ப நம்ம கேது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ராகுவாவும் கேதுவையும் நம்ம எடுக்கும்போது அசுப கிரகங்கள்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு யோகத்தை கொடுக்க மாட்டாரா கேது?
நிச்சயமா கொடுப்பாருங்க மேம். அது வந்து கோச்சார கிரகங்கள்ல எந்த ஒரு பலாபலனும் கெட்ட பலனும் இல்லாத அளவுக்கு இருந்தா அது யோகமாவே நிச்சயமா மாறும். சப்போஸ் அதுல கெட்ட கிரகங்கள் இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கறதுல தடைகளை ஏற்படுத்தும்.
இப்போ கேது பகவான் கூட சனி பகவான் நினைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த ஜாதகருக்கு கொடுப்பாங்க?
நிச்சயமா மேம். சனி அப்படின்னு எடுத்துட்டோம்னாவே நமக்கு தொழில்காரகன், நம்மளுடைய ஜெனட்டிக் பரம்பரை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சனி தான். அப்ப இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உறவுகளோட ஒன்றி போகக்கூடிய சூழ்நிலையில வந்து முதல் தடை பண்ணும். எனக்கு ரொம்ப ஆசை என்னோட ஃபேமிலியோட இருக்கணும், எங்களுடைய மூதாதையர்களோட வாழணும், எங்களுடைய பூர்வீக வீட்டுக்கு போகணும் இப்படின்ற ஒரு ஆசையெல்லாம் கொடுக்குது இல்லையா, ஃபர்ஸ்ட் அங்கே தடை பண்ணும். அதே மாதிரி வந்துட்டு அவங்களுடைய வேலையில இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி தான் படித்தேன், ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி வேலையான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க, ஏதோ போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து பெருசாக அதில் ஒரு ஈடுபாடே இல்லை, ஏனோ போயிட்டுருக்கேங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். திடீர்னு வேலையை விடுவாங்க. அதுக்குமே வந்து இந்த சனிக்கு எது இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். சப்போஸ் சொந்த காரங்களோட போகணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, அது ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு ஒரு சந்தோஷமா போயிட்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டு போனாங்கன்னா வரும்போதே ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை சச்சரவுன்னு வந்துட்டு பிரச்சனைகளை வந்துட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை அளவுக்கு கொண்டு வந்துடும்.
சண்டை இழுத்துட்டு வருவாங்க.
இது கூட செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த வேலையை பண்ணிட்டு தான் வரும். நல்லா போறாங்க இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது கெடா வெட்டு விசேஷம்னு ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விசேஷமா கொண்டாடுவாங்க. பங்காளி பங்காளிலாம் ஒண்ணா வருவாங்க. திடீர்னு நல்லா ஈவினிங் ஜாலியா போகும், நைட்டான உடனே ஒரு ஏதாவது ஒரு பெரிய சண்டை வந்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா போற மாதிரி இருக்கும். நம்ம நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்போம், கிழக்கு சிம்மையில படத்தெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கிரகச்சேர்க்கைகள் இருந்தது அப்படின்னா ஒரு இது மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுத்தது. உறவுகளோட நல்ல ஒரு நல்ல ஒரு உறவு நிலையை வந்து கட் பண்றதுக்கான சூழ்நிலை உருவாக்குது.
இவங்களுக்கான பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த சேர்க்கைக்கு என்ன சொல்லிக்கலாம்?
சனிக்கேது இருக்குன்னா உங்களுக்கு தொழில தடைன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படிங்கும்போது அந்த பிடிக்காத வேலையை எத்தனை நாளைக்கு செஞ்சு நம்ம அதை திருப்தி அடைய முடியும்? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு யோசிக்காம டக்குன்னு நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்வாங்க. ஆனால் ஒரு 2-3 மாசத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் திருப்பி பிடிச்ச வேலையை கையில் எடுத்துருவாங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயம் நிறைய விஷயம் கேதர் பண்ணுவாங்க. அந்த இடைப்பட்ட நாட்கள் சும்மா இருக்காங்க இல்லையா? அப்போ எனக்கு என்ன தேவை, என்னுடைய நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்னோட தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுன்ற மாதிரி இப்படி இருக்கவங்க தான் திடீர்னு சொந்தமாக தொழில் கூட போவாங்க. அவங்க ஒரு இடத்துல சொந்த தொழில் கூட ஒரு மாதிரியான ஒரு நிலைகள் கொடுக்கும்.
சொந்த தொழில் செய்யற மாதிரி.
சப்போஸ் அவங்கள சுக்கிரன் எந்த டேமேஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அது இப்போ லைஃப் பண்ண வந்துட்டு பண்ணாங்கன்னா சூப்பராக கொண்டு போயிடும். மேபி அவங்க மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறேன், நீ வந்து நல்லா ஒர்க் பண்ணுற, உன்கிட்ட திறமை இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன், நீ பண்ணுன்னா கண்டிப்பாக அவங்களாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். பொதுவாக வந்துட்டு இந்த சனி கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்குலாம் வந்துட்டு ஏதாவது சொந்தக்காரங்கிட்டலாம் காசு வாங்கினாங்கன்னா அந்த காசு திருப்பி கொடுக்கவே முடியாது. நிறைய கடனாளி ஆகிறதும் இவங்க தான். அந்த சொந்தக்காரங்க கிட்ட இவங்க ஒரு மாதிரி அவமானப்பட்டு நிற்பாங்கல்ல, அது எல்லாமே இந்த சனிக்கேது பண்ணும். பொதுவாக வந்து சனிக்கேது இருக்கவங்க போய் யார்கிட்டையும் அடுத்த ஆள்கிட்ட கூட வாங்கிடலாம். பட் சொந்தக்காரங்கிட்ட போய் கடன் வாங்கினாங்க அப்படின்னா அதை அடைக்க முடியாமல் நிறைய மன உளைச்சல் ஆளாகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனிக்கேது இருக்கும். ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான்னு பார்க்கும்போது இந்த சனிக்கேது இருக்கவங்களுக்கு நிறைய கால்வலி பிரச்சனை, நரம்பு தொடர்பான விஷயங்கள்லாம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
நிச்சயம். அதாவது சனி கேது சேர்க்கை இருக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இப்போ கேது பகவான் எந்த வீட்டுல இருந்தா ரொம்பவே நல்ல பலாபலன்களை கொடுப்பாரு?
கேது வந்து இப்போ 1ஆம் இடத்துல இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய ஆக்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள தடை இருக்கும். அவன் தன்னோட கௌரவம் சார்ந்த தடை இருக்கும். இதே வந்துட்டு 2ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வாழ்க்கை பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வில் அதில் பிரச்சனைகள் இருக்கும். இதே 3ஆம் இடம் எடுத்துட்டும் போது அவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது, காதல் சம்மந்தப்பட்ட தடையை கொடுக்குது. இதே 4ஆம் இடம் எடுத்துக்கும் போது தன்னுடைய தாய் சம்மந்தப்பட்ட விஷயம், எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணால் இவங்களாம் ஒரு வேலை பண்ணாங்கன்னா திருப்பி அகைன் ஒரு வேலையை இன்னொரு வாட்டி போயிட்டு வருவாங்க. ஒரு வேலையை முடிச்சேன்னு முடிக்க 2 தடவை செஞ்சால் 2வது வாட்டி தான் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
2 தடவை.
அப்போ அந்த தடையை கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்துட்டு புத்திரஸ்தானம். அப்போ இவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்புல சிக்கல் கொடுக்கும். சூரியன் கேது இருந்தாலுமே குழந்தை பிறப்பு சிக்கல் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குழந்தைகளை பற்றின கவலைகளே இருக்கும் நிறையா. அதே மாதிரி 6ஆம் இடம்ங்கும் போது இவங்களுக்குமே வந்துட்டு அந்த காதல், படிப்பு, சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு தடைகளை கொடுக்கும். 7ஆம் இடம்ங்கிறது களத்திரஸ்தானம். அப்போ அந்த களத்திரஸ்தானம் போது மனைவி கூட வாழ்றதுல மிகப்பெரிய சிக்கல் அப்படிங்கிறது இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்கு நிறைய போகிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக நடக்குது. அதே மாதிரி 8ஆம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த உறவுகளை வந்துட்டு நிறைய இழப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம எந்த உறவோடையும் பெருசாக பயணிக்க முடியாத ஒரு நிலைகளை கொடுக்கறது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8ஆம் இடத்துல வர்றது. 9ஆம் இடம் எடுத்துக்கும் போது பாக்கியஸ்தானம். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் என்ன ஆகுது அப்படின்னா குரு கேது இருக்கும்போது எக்ஸ்ட்ரீமாக அந்த ஞானம், எனக்கு வந்து வாழ்க்கையே போதும்டா சாமி, என்னதான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் இவ்வளோதான் நான் வாழ்க்கை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு போவாங்க இல்லையா? அந்த எக்ஸ்ட்ரீமான ஞானத்தை கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா கேது வந்து இந்த 9ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி நிலைகள் இருக்கு.
10ஆம் இடம்.
10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த தொழில தடைகளை கொடுக்கும்.
இவங்க வந்து பூர்வீக தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல எல்லாத்தையும் ஒரு தடையை கொடுத்துட்டு புதுசா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். பொருளாதாரத்துல வந்து நிறைய இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதனால பிரச்சனை ஆயிருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க. இந்த 10ஆம் இடத்துல வரக்கூடியவங்க தொழில்ல ஃப்ரெண்ட்ஸால கெட்டு போறவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை நம்பி ஏமாந்துடுறது, கடன் கொடுத்து யார்ட்டையா வாங்கி கொடுத்து ஏமாந்துடுறது, தொழிலுக்காக வந்து பெரிய முதலீடுகளை போட்டு அந்த மாதிரி ஏமாந்துறதுக்கான சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10ஆம் இடத்துல வரக்கூடிய கேது. இதே வந்துட்டு உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல வரக்கூடிய கேது, இங்க வந்து இங்கேயுமே சனி பகவான் தான் இங்க வந்து ஆட்சி அதிபதியா இருக்காரு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பாங்க. இவங்க வந்து அப்போதைக்கப்ப அப்படியே அப்டேட் பண்ணிட்டு விட்டுருவாங்க. இவங்க வந்து எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகளை வச்சுட்டு ஆனா சேர்த்து வச்சிருவாங்க. அந்த வாழ்க்கையை இவங்க அனுபவிப்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இவங்களோட சந்ததியை அனுபவிப்பாங்க, இவங்க அனுபவிக்கிறதுல தடைகள் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாளை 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 தேடல்னு சொல்லிட்டு இன்னைக்கான வாழ்க்கை இவங்க வாழவே மாட்டாங்க. இதுதான் இவங்களுக்கான தடை. இவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய தேவைகள் இருக்கும், எல்லாமே பண்றதுக்கான சூழ்நிலை என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்காக நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்களோட வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. இதுவுமே இவங்களுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கிறது.
12ஆம் இடம்.
12ஆம் இடம் லாபம் கண்டிப்பா உண்டு. இவங்க எந்த தொழில் செஞ்சாலும் லாபம் இருக்கும். ஆனா அது அவங்க அவங்க அனுபவிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு கொஸ்டின் மார்க் தான். அவங்கள சார்ந்தவங்க வேணா அனுபவிப்பாங்க. இதே 12ஆம் இடம் கேது அப்படிங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த விரயஸ்தானத்துல என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து நமக்கு மோட்சஸ்தானம் கூட சொல்லுவாங்க சில பேர். நம்மளுடைய ஜாதக ஜோதிடத்துல வந்து பழங்காலத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா கேது அங்க இருந்துட்டு அவங்களுக்கு பிறவியே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் உண்டு.
ஆமா, 12 கேதுன்னா பிறவியே இல்லை, முக்தி.
இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, சிறைப்படுதல் முக்தின்னு சொல்றேன் பாத்தீங்களா. இந்த முக்தின்றது எங்க கிடைக்கும் அப்படின்னா குருவே தான் அங்க ஆட்சி அதிபதியா வர்றாரு. சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடியது. பெண்ணுனா இவ்வளவுதானா, இவ்வளவுதானா, அந்த ஒரு இவர் இருக்கார் இல்லையா, நம்ம பட்டினத்தாருடைய பாடல் வரிகள் எடுத்துக்கலாம், எல்லாமே இவ்வளவுதான். இந்த பட்டினத்தார் பாடல்ல ஒரு வரிகள் வரும் பாத்தீங்களா.
ஆமா, காதற்று ஊசையும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு வரும்.
கண்டிப்பா இந்த பாட்டினுடைய வரிகளை வந்து உணர்த்துற மாதிரியான விஷயங்கள் தான் வச்சுக்கோ. அவருக்கு எல்லாமே கிடைச்சி இவ்வளவுதான் அந்த வாழ்க்கையினுடைய அனுபவம் எப்படி வந்து எல்லாத்தையும் முற்றும் திறந்த ஒருத்தரா மாறி அவர் இறைவனுடைய பாதத்தை பட்டுக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி எடுக்கிறாரு, எவ்வளவு கஷ்டப்படுறாரு இல்லைங்களா. இதுதான் அங்க கொடுக்கக்கூடிய ஸ்தானம். நம்ம போயிட்டு நம்ம முன்னாடியே பேசின மாதிரிதான் தன்னைத்தானே சிறைப்படுத்திக் கொள்ளுதல், அதுதான் அங்க கேது. கேது ஞானக்காரங்கன்னா என்ன இருக்காருன்னா எல்லாமே இவ்வளவுதான், உனக்கு குடும்பம் வருது இவ்வளவுதான், ஆசைங்கிறது இவ்வளவுதான், இங்க எல்லாமே எதுவுமே இல்லைங்கிற ஒரு நிலையை உணர வைக்கக்கூடிய இடம் தான் 12ஆம் இடம். ஸோ அதுதான் வந்துட்டு சொல்லுவாங்க, 12ஆம் இடத்துல கேது இருந்தா உனக்குலாம் வந்து மோட்சம், எதுவுமே கிடையாதுன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். இது எந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு தெரியல, இது நான் புரிஞ்சுட்ட விஷயம் இதுதாங்க.
நிச்சயமா. அதாவது கேது நின்ற இடம் கூட நம்ம இப்போ பார்த்திருக்கோம், என்னென்ன மாதிரி பலாபலன்களை கொடுப்பாரு. அதே போல கேது எந்தெந்த கிரகங்களோட கிரக சேர்க்கையில இருந்தா என்ன மாதிரியான பலாபலன்கள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில பார்த்திருப்போம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி மேம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.